வணக்கங்க. இன்றைக்கி பாருங்கள், இருவாச்சி மல்லியில் எவ்வளோ பூ பூத்துருக்காங்க. இதை ஃபுல்லாக அறுவடை பண்ணிக்கலாம். வெள்ளிக்கிழமை காலையில் பூஜைக்கு பூ தேவைப்படுது. அடுத்தது அடுக்கு மல்லி. இதுலேயும் பூத்திருக்க பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம்.
நேற்று வந்துன்னா அன்னைக்கு ஒன்றரை மூட்டை எழுதிட்டு அது நேற்று கொஞ்சமாக மட்டும்தான் வள கட்ட வேண்டியது.
கீழே ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டேங்க. இப்போ மொட்டை மாடியில் இருக்கிற பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். இந்த சந்தன கலர் செம்பருத்தியில் பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்காங்க. அடுத்தது ரோஸ் கலர் அடுக்கு செம்பருத்தியில் ஒரு 2 பூ இருக்குங்க. இந்த பக்கம் ஒன்று இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இந்த பூவெல்லாம் அறுவடை பண்ணிட்டு போகலாங்க. பன்னீர் ரோஸில் ஒரு பூ இருக்குங்க. இந்த செம்பருத்தியில் பாருங்கள் எத்தனை மொட்டுக்கள் இருக்குது, எவ்வளோ செழிப்பாக வந்துட்டுருக்காங்க. 7 டே ரோஸ் இதில் ஒரு பூ இருக்குங்க, இதையும் பறிச்சிக்கலாம். இதில் பாருங்கள் 2 பூ பூத்துருக்காங்க இந்த பன்னீர் ரோஸ்லேயும். இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். அடுத்தது பேபி செம்பருத்தி, இதுலேயும் ஒரு 4 பூ இருக்குது. அடுத்தது இருவாச்சி மல்லியில் பாருங்கள் இன்றைக்கி எவ்வளோ பூ பூத்துட்ருக்காங்க, கொத்து கொத்தா. இதே ஃபுல்லாக அறுவடை பண்ணிக்கலாங்க.
கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்குங்க, இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். டேபிள் ரோஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துட்டுருக்காங்க. இந்த ரோஸ் எல்லாம் பாருங்கள் வெயிலுக்கு எப்படி வந்துட்டுருக்காங்க, கருகுன மாதிரி. பாரிஜாதம் செடி, நம்ம காஷ்மீர் ரோஸ் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் எவ்வளோ சூப்பராக வந்துட்டுருக்காங்க பாருங்கள். முல்லைப்பூ பாருங்கள் ஃபுல்லாக அரும்பு எடுத்துகிட்ருக்காங்க, நிறைய அரும்பு எடுத்துகிட்ருக்காங்க. இதுக்கு மேலே பூக்கள் கொடுக்கும். அவ்வளோதாங்க. இன்றைக்கி கீழே இருக்கிற தோட்டத்தில், இந்த மொட்டை மாடியில் இருக்கிற தோட்டத்தில் எல்லா பூவும் அறுவடை பண்ணியாச்சுங்க. எல்லா கலர் பூவும் கிடச்சிருக்கு. கத்திரிக்காய் ஒரு 1/4 கிலோ பக்கமாக கிடச்சிருக்குங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.